ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தான் ரெடி பண்ண போகிறோம். வெறும் கஞ்சி தண்ணியை வச்சு நம்ம ஃபேஸில் இருக்க பருக்களை ஈஸியாக ஒரே நாளில் காணாமலே போகிற அளவுக்கு நம்ம பண்ண போகிறோம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ஃபேஸ் பேக் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க, இந்த ஃபேஸ் பேக்கை எப்படி ரெடி பண்ணுறது, இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்கறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். முக்கியமாக வீட்டில் உள்ள பொருள்களை மட்டுமே பயன்படுத்தி இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.
இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தாங்க பார்க்க போகிறோம். இது என்னன்னு பார்க்குறீங்களா? இதாங்க கஞ்சி, அதாவது சாதம் வடித்த வடி கஞ்சி தான் எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து நேற்றே வடித்த சாதத்தோட கஞ்சி தான் இது. நல்லா புளிச்சிருக்கு பாருங்கள், நல்லா திக்காகவும் இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் ஃபேஸ் பேக்குக்கு யூஸ் பண்ணும்பொழுது ரொம்ப ரொம்ப அருமையான ஃபேஸ் பேக்குங்க இது. நம்ம ஃபேஸில் பிம்பிள்ஸ் எவ்வளோ இருந்தாலும் நீங்கள் ஒரு டூ டைம்ஸ் இந்த ஃபேஸ் பேக்கை மட்டும் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எல்லா பிம்பிள்ஸையும் குறைச்சிரும். உங்கள் ஃபேஸே நல்லா பிரைட் ஆகிடும். இப்போ ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கான ஃபேஸ் பேக்கு இந்த மாதிரி வடித்த கஞ்சி இருந்தால் வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு டூ டேஸ்க்கு தாராளமாக ஃபேஸ் பேக்குக்கு இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஹேருக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஹேருக்கு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் தான் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, பெரும்பாலும் நம்ம வந்து வீட்டில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் ஃபேஸ் பேக்கை ரெடி பண்ணுவோம். அந்த மாதிரி வீடியோஸ் தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இதில் வந்து கடலை மாவு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்கள் ஃபேஸுக்கு மட்டும்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெக், காது இந்த மாதிரி இடங்களுக்கு போடுற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் நீங்கள் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா கஸ்தூரி மஞ்சள் தூள் தான் ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு ஒத்துக்குச்சுன்னா தாராளமாக கஸ்தூரி மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. வேறு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் தூள் ஆட் பண்ண வேண்டாம். அடுத்து நம்ம இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ரைஸ் ஃப்ளார் தான் ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரைஸ் ஃப்ளார் ஆட் பண்ணிக்கோங்க. கொர கொரன்னு இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்ச ரைஸ் ஃப்ளாரை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பெண்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இது ஆண் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பிம்பிள்ஸ்லாம் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மஞ்சள் தூளை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம இந்த வடித்த கஞ்சியை தான் பயன்படுத்த போகிறோம். இதை வந்து நிறைய ஊற்றிடாம நல்ல ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு வர அளவுக்கு ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு எல்லாமே வீட்டில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். இதை வந்து நீங்கள் டூ டைம்ஸ் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணாலே உங்களுக்கு ஒரு நல்ல சேஞ்ச் தெரியும். பிம்பிள்ஸ்லாம் இருக்கிற ஃபேஸாக தான் நல்ல ஒரு மாற்றம் தெரியும். இன்னும் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் எப்பயுமே இந்த கஞ்சி கிடைக்கக்கூடியது தான். ஏன்னா டெய்லி நம்ம சாதம் வைக்கிறதுனால நமக்கு எப்பயுமே இந்த கஞ்சி கிடைக்கும். அதனால் அதை வேஸ்ட் பண்ணிடாமல் இந்த மாதிரி உங்கள் ஃபேஸுக்கு வந்து யூஸ் பண்ணுங்கள். நார்மலாக இந்த மாதிரி உங்களால் ப்ரிப்பேர் பண்ண முடியல அப்படின்னா கூட வெறும் கஞ்சியவே நம்ம ஃபேஸில் வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுடலாம். ட்ரை ஆனதுக்கப்புறம் அப்படியே கூட விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்ல ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணால் கூட ஒரு டூ டேஸ்க்கு ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக.
இப்போ இதில் வந்து ஃபைனலாக இன்னும் ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் மட்டும் ஆட் பண்ண போகிறோம். அது உங்களுக்கு தேவை இருந்தால் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைனா விட்டுருங்க. இதில் வந்து கொஞ்சமாக நான் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட இருந்தால் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம் தாராளமாக. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேஸ் நல்லா பளிச்சு நல்லா பிரைட் ஆகிடும். பிம்பிள்ஸ் வரவே வராது. நீங்கள் டூ டைம்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு விட்டாலே நீங்கள் உங்கள் ஃபேஸில் வந்து பிம்பிள்ஸ் சுத்தமாக வராது. அந்த அளவுக்கு நல்லா வந்து ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இதை வந்து என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணி காட்டுறேன். இப்போ நம்ம ஃபேஸ் பேக் தான் அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸை நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். எப்போதுமே நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு ஃபேஸ் வாஷ் போட்டு ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணுவோம். இப்போ அப்படி இல்லை, அந்த கஞ்சி இருக்கு பார்த்தீங்களா, வடிகஞ்சி. அந்த வடிகஞ்சி வச்சு நம்ம ஃபேஸை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இந்த மாதிரி காட்டன் எடுத்துக்கோங்க. காட்டன் எடுத்துட்டு இந்த வடிகஞ்சியை நல்லா டிப் பண்ணிக்கோங்க. வலுவழு தான் இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதை வச்சு நம்ம ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிட்டு நீங்கள் ஃபேஸ் பேக்கை வந்து அப்ளை பண்ணுங்க. ஃபேஸ் வந்து நல்ல ஒரு கிளாசி ஸ்கின் மாதிரி நல்லா பல பல பலன்னு இருக்கும் உங்களுக்கு. இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணாலே நல்லா ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு துணியெல்லாம் வச்சு எதுவும் துடைக்க வேண்டாம், அப்படியே விட்டுருங்க. நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. நான் க்ளீன் பண்ணோடனே என் ஃபேஸில் நல்லா பிரைட்டாக இருக்கு பாருங்க. நல்லா அழுக்கெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துருச்சு நல்லா. இப்போ நம்ம அடுத்து வந்து ஃபேஸ் பேக் தான் அப்ளை பண்ண போகிறோம். கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஃபேஸில் வந்து ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணலாம். இப்போ நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு. ஃபேஸ் பேக் நமக்கு ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி ப்ரஷ் வச்சுக்கோங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு. இப்போ நான் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ண போகிறேன். அவ்வளோ ஒரு ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம இதில் ரோஸ் வாட்டர்லாம் மிக்ஸ் பண்ணிருக்கனால ஒரு செம்ம ஸ்மெல் இருக்குங்க, சூப்பராக இருக்குது. நல்லா திக்காக அப்ளை பண்ணிக்கோங்க. பிம்பிள்ஸ் அதிகமாக இருந்ததுன்னா இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிம்பிள்ஸ் வரது ஸ்டாப் ஆயிரும். பிம்பிள்ஸ் வந்த இடம் எல்லாம் கருப்பு கருப்பாக இருக்கு பாருங்க, அது எல்லாமே சேஞ்ச் ஆயிரும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். கஞ்சி தண்ணியை எப்பயுமே வேஸ்ட் பண்ணிடாதீங்க. எப்பயுமே ஃபேஸ் வந்து நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த கஞ்சி தண்ணியை வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இந்த ஃபேஸ் பேக்கை வந்து என்னுடைய நெக்லையும் சேர்த்து அப்ளை பண்ணிக்க போகிறேன். குளிக்கிற மாதிரி நீங்கள் குளிக்க போகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபேஸ் மட்டும் நல்லா பிரைட்டாக இருக்கும், நெக் வந்து பிளாக்காக இருக்கும். அதனால் எப்போ நீங்கள் எந்த ஃபேஸ் பேக் ரெடி பண்ணி அப்ளை பண்ணாலும் இந்த இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க.
உங்கள் பின் கழுத்துலையும் அப்ளை பண்ணிக்கணும் எப்பயுமே. ஏன்னா முக்கியமாக நம்ம அந்த இடத்துல செயின் இருக்கிறதுனால எப்பயுமே இந்த கழுத்தில் கிடக்கு இல்லையா, அது கிடக்கிறதுனால அந்த இடம் ரொம்ப டார்க்காக தான் இருக்கும். எனக்கே இருக்குது இந்த மாதிரி ஒரு டார்க் கலர் இருக்கும். கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் மறுபடியும் கூட நீங்கள் மேலேயே கூட அப்ளை பண்ணிடுங்க. நான் எப்பயுமே வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நம்ம ஃபேஸ் பேக்லாம் ரெடி பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது. அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க நீங்களும். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நம்ம இந்த இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். அதனால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுவுமே நம்ம கடையில் போய் அதிகமாக வாங்க வேண்டிய வேலைகளே இருக்காது. இப்போ இதில் கூட வெறும் கடலை மாவு, அப்புறமேட்டு மஞ்சள் தூள், அதாவது கஸ்தூரி மஞ்சள் தூள், அப்புறமேட்டு என்ன ஆட் பண்ணியிருக்கோம், ரைஸ்லாம் இவ்வளோ தான் ஆட் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கூட விட்டுட்டு நீங்கள் அப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். அல்லது ஒரு ஆஃப் அன் அவர் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபேஸை வந்து லைட்டாக ஒரு மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அப்ளை பண்ணிட்டு ஃபேஸை வாஷ் பண்ணிட்டு என் ஃபேஸ் எந்த அளவுக்கு நல்லா பிரைட்டாக சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இதை நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வந்தாலே உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட் ஆகிறது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு தோலில் வந்து சுருக்கங்கள்லாம் வரவே வராது. இந்த கஞ்சி தண்ணியை நீங்கள் பயன்படுத்தி பேக் போட்டுட்டு வந்தீங்கனாலே பிம்பிள்ஸ் எல்லாமே ரெடியூஸ் ஆயிரும். பிம்பிள்ஸ் எவ்வளோ இருந்தாலும் நீங்கள் அதை ஒரு டூ த்ரீ த்ரீ டைம்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணாலே உங்கள் ஃபேஸில் பிம்பிள்ஸ்லாம் நல்லா மறைய ஆரம்பிச்சிடும். அந்த பிம்பிள்ஸ் இந்த மார்க்ஸ் எல்லாம் சுத்தமாக உங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இப்போ வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டு நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபேஸில் வந்து ட்ரை ஆகிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளாட்டி இன்னும் ஒரு வேலை ஒன்று பண்ணிடலாம். என்னென்னா, ஒரு சின்ன பவுலில் இந்த அளவுக்கு நான் வடிகஞ்சி எடுத்துக்கிறேன். இப்போ இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, உங்ககிட்ட என்ன ஆயில் இருந்தாலும் அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். விட்டமின் இ கேப்சூல் இருந்தாலும் தாராளமாக அதில் ரெண்டு கேப்சூல் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எங்ககிட்ட அப்படின்னா கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம், அல்லது பாதாம் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம், அல்லது வந்து கடுகு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எதை வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து இதில் கோகோனட் ஆயில் மட்டுமே ஆட் பண்ண போகிறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன். இங்கே பாருங்க, செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயில் தான் எப்பயுமே நாங்கள் பயன்படுத்துவோம். அந்த ஆயிலில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இதில் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இது எதுக்கு நான் சொல்கிறேன், நல்லா இந்த மாதிரி கலந்துருங்க. கஞ்சி தண்ணி இன்னும் உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு போதுன்றதுனால நான் இவ்வளோ எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதை வந்து நான் ஹேரில் தான் அப்ளை பண்ண போகிறேன். ஆல்ரெடி நான் வந்து குளிக்க தான் போகிறேன், அதனால தான் ஃபுல்லாக அப்ளை பண்ணியிருக்கேன். இந்த கஞ்சி தண்ணியை நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் குளிக்க போகிறதுனால இதையும் நான் சேர்த்தே அப்ளை பண்ணிக்கிறேன்.
நல்லா ஸ்கால்ஃபில் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு மசாஜ் கொடுத்துருங்க. நீங்கள் எப்பப்பெல்லாம் குளிக்கிறீங்களோ அப்பப்போ வந்து இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஃபேஸுக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய முடியோட ஸ்கால்ஃபுக்கும் இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிட்டு நல்லா ஒரு மசாஜ் ஒரு கொடுத்துட்டு அப்புறமேட்டு அப்படி குளிச்சுட்டு வந்துடலாம். எனக்கு வந்து முடி கொஞ்சமாக தான் இருக்கும். ஆனால் இப்படி நம்ம அப்ளை பண்ணி ஹேர் வாஷ் பண்ணுறதுனால நம்ம முடி வந்து நல்லா திக்காக நல்லா ஷைனிங்காக இருக்கும், திக்காக வளரும். நம்ம நல்லா ஸ்கால்ஃபில் இறங்குற மாதிரி நல்லா மசாஜ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஃபேஸ் ட்ரை ஆகுங்களாட்டி ஹேரும் நல்லா ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறமேட்டு நம்ம அப்படியே குளிச்சுட்டு வந்துடலாம். இப்போ நான் குளிக்க போகிறதுனால இது ரெண்டையுமே நான் பண்ணிக்கிட்டேன். இப்போ போய் நான் குளிச்சுட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட வந்து காட்டுறேன் எப்படி என்னுடைய ஃபேஸ் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு, நம்ம முடி எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம்.
இப்போ நான் குளிச்சுட்டே வந்தாச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸ்கின் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ப்ரைட்டாக சூப்பராக நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பிம்பிள்ஸ் எல்லாமே போயிடும், பிளாக் மார்க்ஸ் எல்லாமே குறைஞ்சிரும், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். யாரையும் நான் ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள் அப்படின்லாம் சொல்ல கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் பண்ணுங்கள். அதேமாதிரி ஹேர் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு முடியும் தனித்தனியாக என்ன அந்த மாதிரி இருக்குது, பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த வடிகஞ்சி வச்சு உங்கள் ஹேரில் அந்த மாதிரி அப்ளை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதுமாதிரி ஹேர் க்ரோத் நல்லாயிருக்கும், ஹேர் ஃபால் வந்து ஸ்டாப் ஆயிரும், அந்த அளவுக்கு செம்மையான ஒரு ஹேர் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்காக ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. Thank you friends, see you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.